MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மனித மூளை பற்றிய சுவாரஸ்யமான உண்மைகள் பற்றி பார்க்கலாம். உங்கள் மூளை உங்கள் உடலில் மிகவும் சிக்கலான மற்றும் கவர்ச்சிகரமான உறுப்புகளில் ஒன்றாகும். இது பில்லியன் கணக்கான நியூரான்களால், அதாவது நரம்பு செல்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. அவை சினாப்சஸ் எனப்படும் ட்ரில்லியன் கணக்கான இணைப்புகளில் தொடர்பு கொள்கின்றன. மனித மூளையின் அறுபது சதவிகிதம் கொழுப்பால் ஆனது. இது மனித உடலில் உள்ள கொழுப்பான உறுப்பு ஆகும். உங்கள் மூளை இருபத்தி ஐந்து வயது வரை முழுமையாக உருவாகவில்லை. மூளையின் வளர்ச்சி மூளையின் பின்புறத்திலிருந்து தொடங்கி அதன் முன்னோக்கி செல்கிறது. உங்கள் மூளையின் சேமிப்பு திறன் அபாரமாக கருதப்படுகிறது. மனித மூளையில் சுமார் எண்பத்தி ஆறு பில்லியன் நியூரான்கள் இருப்பதாக ஆராய்ச்சி கூறுகிறது. மூளையின் தகவல் ஒரு மணி நேரத்திற்கு முன்னூற்றி ஐம்பது மைல்கள் வரை பயணிக்கும். ஒரு நீரான் தூண்டப்படும் போது அது ஒரு மின் தூண்டுதலை உருவாக்குகிறது. அது ஒரு களத்திலிருந்து செல்லுக்கும் பயணிக்கிறது. சராசரியாக உங்கள் முதுகுத்தண்டு நான்கு வயதில் வளர்வதை நிறுத்திவிடும். உங்கள் முதுகுத்தண்டு நரம்பு திசு மற்றும் ஆதரவு செல்களை கொண்டுள்ளது. அவை உங்கள் மூளையில் இருந்து உங்கள் உடல் முழுவதும் செய்திகளை அனுப்புவதற்கு பொறுப்பாகும். நீங்கள் உங்கள் மூளையில் பத்து சதவீதம் மட்டுமே பயன்படுத்துகிறீர்கள் என்பது ஒரு கட்டுக்கதை. நீங்கள் தூங்கும் போது கூட நீங்கள் உண்மையில் அனைத்தையும் பயன்படுத்துகிறீர்கள். உங்கள் மூளை எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பதை நரம்பியல் நிபுணர்கள் உறுதிப்படுத்துகின்றனர். சராசரி வயது வந்த மனித மூளையின் எடை சுமார் மூன்று பவுண்டுகள். அது ஒரு அரை கேலன் பால் ஆகும். ஆண்களுக்கு பெண்களை விட சற்று பெரிய மூளை உள்ளது. ஆனால் இது புத்திசாலித்தனத்தை பாதிக்காது. மனித மூளை சுமார் இருபது வாட் சக்தியில் இயங்குகிறது. அதாவது ஒரு ஒளி விளக்கை இயக்க போதுமானது. அந்த சக்தி அனைத்தும் மிகவும் தேவையான ஓய்வுக்கு அழைக்கிறது. போதுமான தூக்கம் உங்கள் மூளையின் பாதைகளை பராமரிக்க உதவுகிறது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு ஆரோக்கிய குறிப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.